alya manasa கையில என்னாச்சு? சத்தமில்லாம ரெண்டாவது கல்யாணம் நடந்திருக்கு சீரியல் நடிகைக்கு. நான் இப்போ பக்காவா ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லாம சொல்லிருக்காங்க ஷாலினி. சஞ்சீவ் என்கிட்ட கோவப்பட்டார்னு சொல்லிருக்காங்க keerthy suresh. இந்த நாலு விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். நடிகை ஆலியா மானசாவுடைய கட்ட விரல்ல ஏதோ அடிபட்டிருக்கு. அவங்க காமிச்சிட்டு சோகமா ஒரு ஷேக் குடிச்சிட்டு இருக்காங்க. அதோட ஒரு பதிவையும் போட்டிருக்காங்க. If everything seems dark around you, look again, you may be the light அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக யாருக்காக சொன்னாங்க அப்படின்னு தான் தெரியல. ஆனாலும் ரசிகர்கள் நீங்க சீக்கிரமா குணமாய் வரணும் அப்படின்னு அவங்களுடைய ஹார்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல alya manasa முதல்ல காதலிச்சது சஞ்சீவ கிடையாதான். மானாட மயிலாட நிகழ்ச்சியில தன்னோட இணைஞ்சு டான்ஸ் ஆன மானஸ் அப்படிங்கிறவர் தான் உயிருக்கு உயிரா காதலிச்சிட்டு வந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா இவங்க பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தான் சஞ்சீவ காதலிச்சு இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆலியா மானசாவை பிரிஞ்ச மானஸ் சீரியல் நடிகையும் டான்சருமான சுபிக்ஷா அப்படிங்கிறவங்கள காதலிச்சிட்டு வந்தாரு. இவங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் மிக பிரம்மாண்டமா கல்யாணம் நடந்துச்சு. இவங்களுடைய திருமணத்துல கலா மாஸ்டர் மற்றும் ஏராளமான சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை பிரபலங்கள் கலந்துகிட்டாங்க. மானஸ் நீயா டூ படத்துல வரலட்சுமியோட சேர்ந்து சில காட்சிகள்ல நடிச்சிருந்தாரு. அது போக இப்ப சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய செவ்வந்தி சீரியல்லையும் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. சுபிக்ஷாவும் நீதானே என் பொன் வசந்தம் அப்படிங்கிற சீரியல் அறிமுகமாக்கி இப்ப சி வி குமாரோட டைரக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் வெளியான கொற்றவை அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காங்க. ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான ரஜினி சீரியல்லையும் இவங்க நடிச்சிருந்தாங்க. அடுத்தடுத்த சில சீரியல்களை நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய சுபிக்ஷா மானச திருமணமான ரெண்டு வருஷத்திலேயே விவாகரத்து பண்ணி பிரிஞ்சுட்டாங்க. தன்னுடைய சமூக வலைத்தளங்கள்ல இருந்து மானசோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையும் நீக்கி இந்த தகவலை உறுதி செஞ்சவங்க திடீர்னு இப்ப சொல்லாம கொள்ளாம தொழிலதிபரான அவினாஷ் வாசுதேவன் அப்படிங்கிறவரை ரெண்டாவது திருமணம் செஞ்சிருக்காங்க. இவங்களுடைய திருமணம் நேற்றுக்கு சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய நிலைமையில அவங்களுடைய திருமணத்துல எடுக்கப்பட்ட சில போட்டோஸ் எல்லாம் தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பல பேரும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தன்னோட தங்கையோட சேர்ந்து வரலட்சுமி நோன்பை கொண்டாடி இருக்காங்க ஷாலினி. இந்த போட்டோஸ் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அஜித் மனைவியான ஷாலினி முதல் முறையா தன்னோட வீட்டுல கொண்டாடிய வரலட்சுமி நோன்பு புகைப்படத்தை தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. சமீபத்துல ஆபரேஷன் அப்படி இப்படின்னு முகப்பொலிவே இல்லாம இருந்த ஷாலினி இந்த போட்டோஸ்ல ரொம்பவே கலகலப்பா இருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் இப்ப ஷாலினி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பதிவுகளை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு, ஏன் இப்படி ஆயிட்டு, இதெல்லாம் உங்ககிட்ட யார் சொன்னது அப்படின்னு கீர்த்தி சுரேஷை கண்டிச்சிருக்காரு விஜயோடைய நண்பரான சஞ்சீவ். இதை பத்தி ஒரு பேட்டியில keerthy suresh என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விஜயுடைய நண்பரான சஞ்சீவை நான் எப்ப பார்த்தாலும் சரண் தான் கூப்பிடுவேன். அவரோட ஒய்ஃப் ஒரு டைம் என்கிட்ட சொன்னாங்க, இவரை பார்த்தா மட்டும் நீ ஏன் பம்புற அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, ஒரு முறை நான் உடல் ரொம்ப இழைச்சிருந்தேன். அப்ப என்னை பார்த்த சஞ்சீவ், நீ ஏன் இப்படி ஒல்லியாயிட்ட, இப்படி ஆக சொல்லி உங்ககிட்ட யார் சொன்னது அப்படின்னு உரிமையோட கேட்டாரு. எனக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அதுல இருந்து அவர் பார்த்தாவே கொஞ்சம் பம்புறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க keerthy suresh.